நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சாப்பிடுற உணவுல எதெல்லாம் சாப்பிட்டா தலைவலியை குறைக்கலாம்? உங்களுக்கு அடிக்கடி தலைவலி இருந்தால் இல்ல அடிக்கடி தலைவலி வந்தா எந்த விதமான உணவுகளை சாப்பிடலாம்? ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உணவு. ஓகே, இது எப்படி தலைவலியை குறைக்கும்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். தலைவலிக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து டீஹைட்ரேஷன். டீஹைட்ரேஷன்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நீரிழப்பு. நீரிழப்பு காரணம் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி நம்ம உடம்புல எப்பவும் இருக்கணும். அந்த அளவு குறைஞ்சால் கட்டாயம் தலைவலிக்கும். ஒரு நாளைக்கு 10ல இருந்து 12 கிளாஸ் தண்ணி குடிங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டர் மெலன் சாப்பிடுங்க. இதுல இருக்கக்கூடிய நீர் சத்து உங்க தலைவலியை தடுக்க போதுமானது. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உணவு ஆக்சுவலா உருளைக்கிழங்கு. எப்படி உருளைக்கிழங்கு தலைவலியை குறைக்கும்? அவிச்சும் சாப்பிடலாம், பொரியலா சாப்பிடலாம், ஆனா ஃப்ரை பண்ணி சாப்பிட வேண்டாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்குல B6 அப்படின்னு ஒரு விதமான விட்டமின் இருக்கு. இந்த B6 என்ற விட்டமின் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா உங்க மூளையை சுறுசுறுப்பா வச்சுக்கும். மூளையை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுனால தலைவலியை பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. உருளைக்கிழங்கு பொரியல் ஓகே, அப்படியே பாஸ் பண்ணுங்க, பின்னாடி சாப்பிடுங்க, ப்ளீஸ் சாப்பிடுங்க. ஓகே, வேக வச்சு சாட் மசாலா கூட போட்டு சாப்பிடலாம், அதுவும் நல்லதுதான். நார்த் இந்தியன்ஸ் ரொம்ப காமனா சாப்பிடுற ஃபுட். வாழைப்பழம். ஓகே, வாழைப்பழத்துல ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா வாழைப்பழத்துல நார் சத்து அதிகம், ரெண்டாவது பொட்டாசியம், மூணாவது மெக்னீசியம். மெக்னீசியம்னு இருக்கக்கூடிய ஒரு சால்ட் உங்க உடம்புல ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கணும். அந்த மெக்னீசியம் அளவு குறைஞ்சால் என்ன வரும்? தலைவலி வரும். ரொம்ப சிம்பிள். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம், எந்த காரணத்துக்காகவும் சாப்பிடலாம். தலைவலிக்கு it's very useful. எல்லாரும் ஒன்று எடுத்துங்க, அப்படியே பாஸ் பண்ணுங்க. எள்ளு மிட்டாய், எள்ளு சிசேம் சீட்ஸ். எள்ளு எப்படி ஹெட்டேக்கு குறைக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? ஆக்சுவலா எள்ளு சாப்பிடுறதுனால பாடிக்குள்ள ஒரு கெமிக்கல் ஒன்று உருவாகுது. அந்த கெமிக்கல் பேர் என்டார்பின். நம்ம ஏற்கனவே அந்த என்டார்பின் பத்தி பேசணும் இல்லைங்களா? இது ஒரு ஹாப்பி ஹார்மோன். உங்க உடம்புக்குள்ள அந்த என்டார்பின் உருவாகிறதுனால உங்க தலைவலி குறையும், தூக்கம் சீராகும். அதுவும் இல்லாம எள்ளு உடம்புக்கு நல்லதும் கூட. சோ இதை யாராவது ட்ரை பண்ணணும்னு விரும்புறீங்கன்னா எல்லாரும் எடுத்துங்க. எள்ளு சாரி, இங்க பாஸ் பண்ணுவோம், அப்படியே கொடுத்துட்டு பாஸ் பண்ணுங்க ப்ளீஸ். அடுத்து வருவது பிரவுன் பிரெட். எல்லாருக்கும் தெரியுதுங்களா பிரவுன் பிரெட்? ஓகே, பிரவுன் பிரெட்ல ஆக்சுவலா ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. வீட்ல பண்ணக்கூடிய பிரெட்ல கிளைசெமிக் இண்டெக்ஸ், அதாவது பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் இந்த பிரவுன் பிரெட்ல இருக்கு. பிளட் சுகர் பாடியில ஸ்லோவா ரிலீஸ் ஆகும். அந்த slow release is very very important. அந்த மாதிரி ஒரு பிளட் சுகர் டிப் ஆகிற டைம்ல வரக்கூடிய தலைவலியை அவாய்ட் பண்றது இந்த பிரவுன் பிரெட். கொடுங்க ப்ளீஸ், பாஸ் it.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம இன்னும் என் கையில இப்ப ரெண்டு ஃபுட்ஸ் இருக்கு. ஒன்னு ஹனி, இன்னொன்னு வந்து walnuts. Honey, walnuts, goji berries, gooseberries இதெல்லாம் வந்து ஒன்னா சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா தலைவலியை ப்ரிவென்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபுட்ஸ். எல்லா ஃபுட்ஸ்க்கும் ஒரு காரணம் இருக்கு. எந்தெந்த ஃபுட்ல எந்தெந்த சத்து அதிகமா இருக்குன்றதுக்காக தான் இந்த ஃபுட்ஸ் உங்ககிட்ட காமிச்சது. இது லேட்டஸ்ட் மெடிக்கல் ஜேர்னல்ல இருந்து எடுத்த ஆர்டிகல்ஸ். டாக்டர் டாக்டர் ஷோவை எக்ஸ்க்ளூசிவா தமிழ்ல நம்ம டாக்டர் டாக்டர் ஷோல தான் சொல்லிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். தலைவலி உள்ளவர்கள் கவனிக்க வேண்டிய உணவுகள் மற்றும் சாப்பிட வேண்டிய ஆரோக்கியமான உணவுகள் உங்க கையில இருக்கு. அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுங்க, தலைவலியை நிச்சயமா தடுக்கலாம்.